Hi, welcome channel K K R voice. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Hyderabad இல் இருக்க golkonda fort பற்றி பார்க்க போகிறோம். Hyderabad தனி பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதில் இருக்க எல்லா சைட்ஸையும் தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். golkonda fort timings பார்த்தீங்கன்னா morning nine A M to five thirty P M இருக்குது. இங்கே என்ட்ரி ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் இந்தியன்ஸ்க்கு, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபாரினர்ஸ்க்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த Golconda Fort four hundred feet tall. இந்த golkonda Fortல மொத்தம் பார்க்க டுவெண்ட்டி ஃபோர் பிளேசஸ் இருக்குது. கிளாப்பிங், மோர்ச்சரி பாத், நாகினா பாத்னு சொல்லிகிட்டே போகலாம். ஒன்று ஒன்று இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த golkonda Fortல மொத்தம் எட்டு கேட்வே இருக்குது. ஒன் டுவெண்ட்டி மீட்டர் ஹைட்டில் பண்ணியிருக்காங்க. golkonda fort ஒரிஜினலாக மண்கல் சொல்லுவாங்க, அதாவது மட்டால் செஞ்ச ஃபோர்ட்டு. அதுக்கப்புறம் ஃபோர்டீன் செஞ்சுரி செவன்டீன் செஞ்சுரியில் வந்து குதுப் ஷாஹி டைனாசிட்டியாக மாறினதுனால தான் இது வந்து பெரிய ஃபோர்ட்டாக மாற்றிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாலாயிசார் கேட். இது வந்து வெற்றி கேட்னு சொல்லுவாங்க. இது மூலியமாக தான் உள்ளே என்டர் ஆக போகிறோம். golkonda fort கீழேருந்து மேலே போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ராஜா வழி, இல்லைன்னா பொதுமக்கள் போகிற வழி இருக்குது. golkonda fort அந்த காலத்து டைமண்ட் சுரங்கமாக இருந்திருக்கு. இங்கே ரேரான கோஹினூர் டைமண்ட், ஹோப் டைமண்ட்லாம் இருந்திருக்கு. அது நிறைய கேரட் உள்ள டைமண்ட், ரொம்ப காஸ்ட்லியும் கூட. golkonda fort evening டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கீழேருந்து மேலே போக. ஏன்னா மார்னிங் டைமில் ரொம்ப வெயிலாக இருக்குது. ஏறும்போது தண்ணி பாட்டில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அந்த காலத்தில் golkonda fort கிட்டத்தட்ட நகரம் மாதிரி இருந்திருக்கு. அங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த ஃபோர்ட் வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பையன் கனவுல கடவுள் வந்து காட்சி அளித்ததாகவும் அதனால் கிங்கு வந்து இங்கே கோட்டை அமைச்சதாகவும் வரலாறு இருக்குது. அதனால் இந்த ஃபோர்ட்குள்ளே வந்து காளியம்மனுக்காக ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோர்ட் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அப்போவே அழிச்சிட்டாங்க. அந்த டைமில் முகல் எம்பையர் அவுரங்கசீப் வந்து இந்த மன்னர் மேலே போரிடுறதுனால இந்த கோட்டையை வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த ஃபோர்ட் ஃபுல்லாக சுற்றி பார்க்க மினிமம் டூ ஹவர்ஸாக தான் ஆகும். அப்போ தான் டீட்டெயிலாக நமக்கு புரியும். நீங்கள் வேணும்னா டூர் கைடு வச்சு கூட பாருங்கள். கைடு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துருக்குது ராணி மஹால். இந்த ராணி மஹால் வந்து பேம்மாட்டி தாராமட்டி அவங்க ரெண்டு பேருக்காக கட்டின மஹால். பேமாட்டி ஒரு டான்ஸர், தாராமட்டி ஒரு சிங்கராக இருந்திருக்காங்க. நடுவில் தண்ணி வரத்துக்கான வழி வச்சுருக்காங்க. அந்த டைம்லேயே ஹாட் அண்ட் கோல்டு வாட்டருக்கு ஏற்ற மாதிரி பைப் லைன்லாம் வச்சுருக்காங்க, மட்டால் செஞ்ச பைப். ராணி மஹால் மொத்தம் நாலு மாடியாக இருந்திருக்கு. பட் டேமேஜ் போக இப்போ சிலது மட்டும்தான் தெரியுது. golkonda fort ஆர்டராக வந்தால் தான் எல்லா ஏரியாவும் கவர் பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிளாப்பிங் ஏரியா. இந்த இடத்துல கிளாப் பண்ணால் மேலே இருக்க ஏரியா இருக்குன்னு கேட்குமா. கோல்கொண்டாக்குள்ளே அங்கங்கே இந்த மாதிரி வழி வச்சுருக்காங்க, எப்படி போகணும்னு. அந்த டேரெக்ஷனில் போனால் தான் எல்லா ஏரியா கவர் பண்ண முடியும். golkonda fort கீழே கேன்டீன் வச்சுருக்காங்க, ரெஸ்ட் ரூமும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக். இங்கே தான் அந்த டைமில் வந்து போருக்கான ஐட்டம்லாம் வச்சுருப்பாங்களாம். இது மொத்தம் சிக்ஸ் ஃப்ளோர்ஸில், ஆனால் இப்போ வெறும் த்ரீ ஃப்ளோர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஃபோர்ட் பொறுத்த வரைக்கும் ராஜா ராணிலாம் அண்டர் கிரவுண்டில் இருந்ததாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் எமர்ஜென்சி எக்ஸிட் கூட இருக்கா. இங்கே ஃபோர்ட் சுற்றி இந்த மாதிரி நேம் போர்டு இருக்குது. தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எந்தெந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோன்னு. இப்போ நம்ம பார்க்குறது கேமலுக்கான வழி. இந்த ஃபோர்ட் ஃபுல்லாகவே கிரானைட் கல், சுண்ணாம்பு, மட்டெல்லாம் செஞ்சது. இப்போ பார்க்குற டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இவ்வளோ பெருசாக இருக்குது. ஃபோர்ட்டுக்குள்ளே ரெண்டு மாஸ்க் இருக்குது. ஒன்று தாராமதி மாஸ்க். இந்த மாஸ்க் வந்து ஹிந்து இஸ்லாமிக் கல்ச்சரில் கட்டியிருக்காங்க.
மேலெல்லாம் ஃப்ளோரல் டிசைனும் கீழே வந்து இஸ்லாமிக் ஸ்டைலையும் கட்டியிருக்காங்க. கோல்கொண்டா ஃபோர்ட்டில் இருக்க ஆர்கிடெக்சர் எல்லாமே பர்ஷியன் இன்ஃப்ளூயன்ஸால் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபவுண்டன் கூட இருக்குது. இந்த கோல்கொண்டா ஃபோர்ட்டில் நிறைய மூவி ஷூட்டிங் நடந்திருக்கு. இந்த ஃபோர்ட் இவ்வளோ கிராண்டாக இருக்கிறதுக்கு காரணமே ராணி ருத்ரமாதேவி தான். அவங்க தான் டெவலப் பண்ணாங்க. ருத்ரமாதேவி மூவி கூட இவங்கள பேஸ் பண்ணி தான் எடுத்தாச்சு. ஆக்ட்ரஸ் அனுஷ்கா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. செவன்டீன்த் செஞ்சுரி கோல்கொண்டா ஃபோர்ட்டில் காட்டன் பிஸ்னஸ் ஹை குவாலிட்டியில் மேனுஃபேக்சர் பண்ணி பர்ஷியா, ஜாவா, சுமத்ரா, யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு எக்ஸ்போர்ட்லாம் பண்ணியிருக்காங்க. கோல்கொண்டா ஃபுல்லாக இந்த மாதிரி நிறைய ஆர்ச்வேஸ்லாம் இருக்குது. உள்ளே அப்படியே போனால் ஃபுல்லாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கெனானை பார்க்க போகிறோம். இந்த கெனான் பேர் ஃபாத் ராபீர், கை டு விக்ட்ரின்னு சொல்லுவாங்க. மொத்தமாக ஃபோர் எயிட்டி சென்டிமீட்டர் லாங்கில் இருக்குது. வெயிட் வந்து சிக்ஸ்டீன் டன் ஆகுது. இப்போ தர்பாருக்கு இந்த வழியாக போக போகிறோம். இதில் மொத்தம் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் கிட்டே இருக்குது. லெஃப்ட் சைடு வழியாக மேலே போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட் சைடுனா ரொம்ப லாங்காக இருக்கும் போக. இந்த golkonda fort ஸ்டார்டிங்கில் கோலா கொண்டா தான் சொன்னது. அதுக்கப்புறம் தெலுங்கு பேசுகிறதுனால கோல்கொண்டாவாக மாறிடுச்சு. படிக்கட் ஃபுல்லாக கிரானைட் கல்லால் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்லோப்பியாக இருக்கும். ஸோ பொறுமையாக நடந்து போங்க. இப்போ நம்ம பார்க்கறது ராம்தாஸ் ஜெயில். ராம்தாஸ் வந்து ராயல் டேக்ஸ் கலெக்டராக அந்த காலத்தை ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ராயல் காசை ஏமாற்றி ராமர் கோவில் கட்டுறதா பிளான் பண்ணார். பட் கிங்குக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் டுவெல் இயர்ஸ் ஜெயில் தண்டனை அனுபவிச்சார். கடவுள் ராமரே கிங்கு கனவுல வந்து பக்தனை விடுவிக்க சொன்னதாக வரலாறு இருக்குது. டிக்கெட் ஏறி வந்தீங்கன்னா நல்லா வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கும் பார்க்க. பார்க்க எவ்வளோ க்ரீனரியாக இருக்குது. ஃபுல் Hyderabad சிட்டியே தெரியுது. ஸ்டெப்ஸில் வரும்போது சைடில் உட்காரத்துக்கான வழியும் இருக்குது. ரெஸ்ட் எடுத்து கூட பொறுமையாக வாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது அக்காண்டா மக்கானா ஆஃபீஸர்ஸ். இவங்க தான் ரொம்ப மெயின் ஆஃபீஸர்ஸ். இங்கே இவங்க ரெண்டு பேரும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்டாக இருந்தாங்க. அவங்களுக்குன்னு தனி இடமும் இருந்துச்சு. ஃபுல் பேலஸ் காம்ப்ளெக்ஸு. மேலேருந்து பக்கம் ஃபுல் வியூ கிடைக்குது. இந்த மாதிரி நிறைய ஆர்ச்வேஸ் இருக்குது. அடிக்கடி ஏறி மேலே வர வர வியூ பாயிண்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல் வியூ கவர் பண்ணலாம். இது பேர் மார்ச்சரி பாத். இந்த மாதிரி நாகினா பாத் கூட இருக்குது. இது பேர் நாக்கர்கானா. அந்த காலத்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸில் இங்கே தான் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பிளேஸை மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணுறேன். golkonda fort யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்து டைமண்ட் ட்ரேடர்ஸ்க்காக பிஸியாக இருந்த ஏரியா அது. இந்த ஃபோர்ட்டில் இருக்க வால்லாம் த்ரீ லேயர்ஸாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். உள்ளே நடந்து வந்தீங்கன்னா ஆன் the வேல ஒரு அனுமான் கோவில் இருக்குது. இது மேலே நடந்து வந்தால் இன்னொரு கோவில் இருக்கும், மகாகாளி அம்மன். இங்கே வந்து ஆஷாடி நவராத்திரி டைமில் வந்து மக்கள்லாம் வெறுங்கால் நடந்து வந்து பூஜை பண்ணுவாங்க. இது பேர் பொனாலு ஃபெஸ்டிவல் சொல்லுவாங்க. ஜூன் ஜூலையில் நடக்கும். இன்னும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து நீங்கள் படிக்கட்டு ஏறும்போது நிறைய சந்தனம் குங்குமம் பார்க்கலாம். இது ஃபுல் வியூ. நம்ம மேலே ஏறி போ பார்க்க போகிறோம். தர்பார் மேலே இருக்குது. மேலே ஏற ஏற வியூ செமையாக இருக்குது பாருங்கள்.
ஃபுல் ஏரியா கவர் ஆகுது. ஃபோர்ட்டில் இருக்க வாட்டர் சப்ளை சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பர்ஷியன் வீல் மூலியமாக பண்ணியிருக்காங்க. ஸோ that கீழேருந்து தண்ணி மேலே போகிறதுக்கான வழி வச்சுருக்காங்க. கோல்கொண்டா ஃபோர்ட்டில் பெரிய வெல் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. வெளியேருந்து அப்படியே பார்க்கலாம். இப்போ நம்ம இப்ராஹிம் மாஸ்க் வந்திருக்கோம். இதுதான் டாப்பில் இருக்க மாஸ்க்கு. கிட்டத்தட்ட நானூறு அடிக்கு மேலே அந்த மாஸ்க் இருக்குது. ரொம்ப அழகாக டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க ஒர்க்கெல்லாம். ஃபைனலாக பாலா ஹிசாருக்கு வந்தாச்சு. நம்ம கீழேருந்து மேலே வர ஆஃப் அன் ஹவர் கிட்ட மேலே ஆச்சு. நீங்கள் ஸ்லோவாக நடந்தீங்கன்னா ஒன் ஹவர் கூட ஆகும். கோல்கொண்டா ஃபோர்ட்டில் லைட் ஷோ நடக்கும். ஈவினிங் டைமில் பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே யாரும் மேலே அலோவ் பண்ணல. இந்த லைட் ஷோ வந்து ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் வரும். அதுக்கப்புறமா தெலுங்குலும் ஹிந்திலும் ஆல்டர்னேட் டேஸில் பண்ணுறாங்க. போபோப் ட்ரீ இந்த மரத்தோட பேர். இது வந்து அரப் ட்ரேடர் வந்து கிங்குக்கு கொடுத்ததா வரலாறு இருக்குது. இந்த golkonda fort ஃபுல்லாகவே மங்கள்வாரம் ஹில்ஸில் கட்டியிருக்காங்க. இந்த golkonda fort மொத்தம் ஆறு டைனாசிட்டி ரூல் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து காக்கட்டை டைனாசிட்டி, மசூரி நாயக், பாமனு சுல்தான், அப்புறம் குதுப் ஷாஹி டைனாசிட்டி, முகல் எம்பையர், அசாப் ஜாஹி டைனாசிட்டின்னு மொத்தம் ஆறு பேர் ரூல் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க கேட்வே மொதல் டீ கூடால பண்ணது. மொத்தம் எட்டு கேட் இருக்குது. நம்ம வந்தது பாலா ஆசிப் தவா கேட்வே. அது இல்லாமல் ஃபதாக் தர்வா, பஞ்சாரா தர்வா, மோட்டி தர்வாசா, பட்டாஞ்சரா தர்வாசா, மெக்கா தர்வாசா, யாலி தர்வாசான்னு மொத்தம் எட்டு கேட் இருக்குது. இந்த எட்டு கேட்வேல ஃபட்டாக் தர்வாசா கேட்வே மூலிமா தான் அவுரங்கசீப் ஃபோர்ஸ் வந்து இந்த டைனாசிட்டி அவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்தாங்க. இந்த ஃபோர்ட்டில் மொத்தம் எயிட்டி செவன் பேஸ்டியான் இருக்குது. golkonda fort ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இந்த மாதிரி Hyderabad இல் இருக்க எல்லா சைட் சீயிங்கும் தனித்தனி வீடியோவாக பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் K K Art Universe. Do like, share and subscribe. Follow me for regular art work.